இளைஞர்களே, வாலிப பெண்களே, இவ்வளோ பிரச்சனைக்கு இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் இளைஞர்களும் வாலிப பெண்களும். நீங்கள் மட்டும் கரெக்டாக அறிவோடு தெளிவோடு கரெக்டான நேரத்தில் ஏன், எதற்கு, எப்போது, என்ன எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்காது. ஏங்க, இப்போ இஸ்ரேலில் மொசாடு இருக்குது, உளவுத்துறை. இந்தியாவில் ரா இருக்குது, அமெரிக்காவில் சிஐஏ இருக்குது, FBI இருக்குது. இங்கே இந்த இடி ஆகட்டும், இல்லாட்டினாக்கா இன்கம் டேக்ஸ் ஆகட்டும், என்னங்க பண்ணுறாங்க? முன்கூட்டியே எதையுமே வந்து ராவுக்கு தெரியாதா? இதெல்லாம் தடுத்திருக்க முடியாதா? வெள்ளம் வர்றதுக்கு முன்னாலே அணை கட்டுறது இல்லையா? வெள்ளம் வந்தால் தான் அணை கட்டுவீங்களா? What is is all nonsense? புரியுதுங்களா? ஆனால் இங்கே இளைஞர்களும் வாலிப பெண்களும் அறிவில் சேர்ந்தவர்கள், தாங்க வாழ வேண்டிய உலகம் இது. கிள பசங்கெல்லாம் சாவ போகிறவங்க. அப்போ இவங்க வந்து கண்ணும் கருத்துமா தெளிவும் உண்மையுமா ஏன் என்னத்துக்கு கேள்வி கேட்கணுமா இல்லையா? பிள்ளைங்களை பிச்சை எடுக்க விட்டுட்டு பிரியாணிக்கும் குவார்ட்டருக்கும் அலைஞ்சிக்கின்னு இருந்தால் இப்படி தான் நடக்கும்.